Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. மலர் வந்துட்டு அவுட் ஹவுஸில் பெருக்கிட்டு இருக்காங்க. அந்த வழியாக போஸ் போகிறாரு. போஸ் வந்து மலரை பார்த்துட்டு ஒரு தப்பான எண்ணத்தோட உள்ளே போயிட்டு டோரை க்ளோஸ் பண்ணிட்டு மலர்கிட்ட போயிட்டு, மலர் உன்னை நான் எவ்வளோ லவ் பண்ணுறேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி நம்ம மலர்கிட்ட பேசுவோம். மலர் ரொம்பவே கடுப்பாயிட்டு, இங்கே பாருங்க, பழசெல்லாம் ஞாபகம் வச்சு இந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டால் போஸ் இருந்துட்டு, என்ன மலரு என்னை மறந்துட்டியா, என்னை எவ்வளோ லவ் பண்ண நீ, எங்க பாரு மலரு, நீயும் நானும் ஒன்று சேர்ந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கிட்ட போறாரு. கிட்ட போன உடனே நம்ம மலர் வந்துட்டு, இங்க பாருங்க ஆஹ் என் கிட்ட வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா கிட்ட கிட்ட போகவும் நம்ம மலர் இருந்துட்டு போஸை தள்ளி விட்டுறாங்க. இங்க பாருங்க, ஆஹ் நீங்க என் கிட்ட மட்டும் வந்தீங்க உங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில இருக்க தொடப்பத்தை எடுத்து நம்ம போஸ் கிட்ட காட்டுவோம். போஸ் பயந்துகிட்டே வெளியே ஓடிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம மலர் வந்துட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் இப்படிப்பட்டவனா ஒருத்தனை நான் லவ் பண்ணனே, அதுவும் இப்படிப்பட்டவனை நம்பி இன்னொரு பொண்ணு வரப்போதே, அது அந்த பொண்ணோட வாழ்க்கையை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மலர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம அதாவது யாரு ஆஹ் நம்ம தமிழ் இருந்துட்டு உள்ள வராங்க. உள்ள வந்த உடனே, அக்கா என்னாச்சுக்கா, எதுக்காக அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஒண்ணு இல்ல தமிழ், ஆஹ் சும்மா கண்ணுல தூசி விழுந்துருச்சா, அதனாலதான் கண்ணு கலங்கிடுச்சு, சொல்லு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்கக்கா, நீங்க எதுக்காக அழுதீங்கன்னு எனக்கு தெரியும், ஆஹ் இப்போ போஸ் உள்ள வந்துட்டு போனா தானே நான் எல்லாத்தையும் பார்த்தேன்க்கா அப்படின்றாங்க. இங்க பாரு தமிழ், ஆஹ் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமும் என்கிட்ட தப்பா நடந்துக்கிறதுக்கு வரான், இவனெல்லாம் நான் என்னதான் சொல்றது சொல்லுங்க சொல்லு தமிழ் அப்படின்றாங்க. இங்க பாருக்கா, கண்டிப்பா அப்படி ஆஹ் அப்படி அவன் பண்றான்னா அவனுக்கு அவனுக்கான தண்டனையை அவனே அனுபவிப்பான், நீங்க கவலைப்படாதீங்க, இங்க பாருங்க, நீங்க சந்தோஷப்படுற மாதிரி ஒரு விஷயத்த நான் பண்ண போறேன் அப்படின்றாங்க. என்ன தமிழ், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கக்கா, நீங்க கொஞ்ச நேரம் என் கூட மட்டும் நீங்க அமைதியா நின்றா போதும், மத்த விஷயத்தெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம மலர் இருந்துட்டு, இங்க பாரு தமிழ், என்ன விஷயம்னு சொல்லு, நானும் தெரிஞ்சுக்கிட்டா சந்தோஷப்படமில்ல அப்படின்றாங்க. இங்க பாரு இங்க பாருங்கக்கா, நான் தான் சொல்றேன்னு சொல்லிட்டேன்ல, அதுக்கு அப்புறம் என்ன, நான் சொல்ற அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் இருந்துட்டு அதாவது நம்ம மலரோட சர்டிபிகேட்டை எடுக்கிறாங்க போயிட்டு. என்ன தமிழ் சர்டிபிகேட் எதுக்காக எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அக்கா கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கா, நான் உன்னோ உங்களோட சந்தோஷத்துக்கு தானே எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ வந்துட்டு மலரை கூட்டிட்டு பெரிய வீட்டுக்கு போறாங்க. ஏ தமிழ், எதுக்காக பெரிய வீட்டுக்கு கூட்டிட்டு வர, எனக்கு ஒண்ணுமே புரியல, நீ பண்றதெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குது. இங்க பாருங்கக்கா, நீ கொஞ்ச நேரம் அமைதியா பேசாம வாங்கன்னு எத்தனை முறை சொன்னேன், பேசாம வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் தனம் இருந்துட்டு அதாவது மலரும் தமிழும் பெரிய வீட்டுக்கு போறத பாக்குறாங்க. போ பார்த்த உடனேயே நம்ம தனமும் குடுகுடுன்னு ஓடி ம நம்ம மலர் கூட சேர்ந்துக்கிறாங்க. என்னக்கா எங்க போறீங்க ரெண்டு பேரும் பெரிய வீட்டுக்கு என்ன விஷயமா போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுதான் த அதுதான் தனம் எனக்கும் தெரியல, நான் தமிழ்கிட்ட என்ன என்னன்னு கேட்டுட்டே இருக்கேன். ஆனா ஆஹ் நம்ம தனம் மலர் தமிழ் இருந்துட்டு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம தனம் இருந்துட்டு, அக்கா என்ன விஷயம்க்கா, ஆஹ் என்ன விஷயமா நம்ம பெரிய வீட்டுக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் அமைதியா வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே உள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க. உள்ள வந்து நம்ம போஸ் கல்யாணத்தை பத்தி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து நம்ம மலர் இருந்துட்டு கொஞ்சம் அப்செட் ஆயிடுறாங்க. ஏ இதுக்குதான் தமிழ் இந்த மாதிரி எல்லாம் பேசுவாங்கன்னு தெரிஞ்சுதான் நான் இந்த வீட்டுக்கே வர்றதில்ல, எதுக்காக தமிழ் என்ன கூட்டிட்டு வந்து கஷ்டப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருக்கா, யாருக்கோ கல்யாணம் நடக்குதுன்னா உனக்கு என்ன பிரச்சனை, இப்போ உன்னோட வாழ்க்கைய பத்தி தான் நான் பேசலான்னு வந்திருக்கேன். தமிழ் என்ன தமிழ் சொல்ற, இப்போ போஸ் வீட்டுக்கு வந்ததை பத்தி பெரிய ஐயா கிட்ட சொல்ல போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு இங்க பாருங்கக்கா, நான் அந்த மாதிரி எல்லாம் சொ பண்ண போறதில்ல, நீங்க ஃபர்ஸ்ட் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டைரக்டா போயிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட ஆஹ் போயிட்டு நிக்கிறாங்க. நின்ற உடனே நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு ஆஹ் ஒரு மாதிரி பாக்குறாரு. அதாவது தமிழ் கூட பேசுறது இல்லையா, அதனால ஒரு மாதிரி பாக்குறாரு. ஆஹ் இங்க பாருங்க மாமா, நான் இங்க வந்திருக்க எதுக்காக வந்திருக்கேன்னு நீங்க யோசிக்கலாம், நான் வந்திருக்கிறது மலரக்காவோட வாழ்க்கைக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னமே புரியாம எல்லாருமே அங்க நின்று கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாவித்திரி இருந்துட்டு, இங்க பாருடி, எதுக்காகடி இப்போ எதுக்காகடி இப்போ மலர் வாழ்க்கைக்காக வந்திருக்கேன்னு சொல்ற, என்னடி விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், அதுக்கப்புறம் தமிழ் ஆஹ் தமிழ் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, ஆஹ் இதை இதை புடிங்க, இதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட அந்த சர்டிபிகேட்டை கொடுத்துட்டு, இங்க பாருங்க மாமா, இந்த சர்டிபிகேட் வந்து டென்த்து சர்டிபிகேட், இந்த இந்த சர்டிபிகேட் யாருது தெரியுமா, இது மலர் அக்காவோடது, மலர் அக்கா எவ்வளவு சூப்பரா படிப்பாங்கன்னு நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை பார்த்தா நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு, என்ன மலரு, ஆஹ் நானூத்தி எண்பதுக்கு மேல மார்க் எடுத்திருக்க, நல்லா படிச்சுட்டு இருந்தக்கே, எதுக்காக படிப்பை நிறுத்தன நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம தமிழ் இருந்துட்டு, ஆஹ் ஆமா அங்க ஆமாங்க மாமா, அவ மலர் மலரக்கா வந்து படிப்பை நிறுத்துறதுக்கு காரணம் அவங்க அம்மா பாதியில, அதாவது அவங்க அம்மா இறந்ததுக்காக அவங்க அப்பா வந்து பாதியிலே நிப்பாட்டி வேலைக்கு அனுப்பிட்டாங்க மாமா, அதனாலதான் அவங்க படிப்பு பாதியிலே நின்று போச்சு. இப்போ அவங்க டுவெல்த் எக்ஸாம் எழுதி அவங்க அவங்களுக்கு வக்கீல் ஆகணும்னு ஆசையா, ப்ளீஸ் மாமா அதுக்கு மட்டும் நீங்க உதவி பண்ணா நல்லா இருக்கும் மாமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட சாவித்திரி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க அதாவது சாவித்திரி எதுவுமே பேசாம அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. அதாவது ஈஸ்வரி அப்படியே கடுப்பாகிறத பாக்குறாங்க. அது அதை பார்த்த உடனே நம்ம சாவித்திரிக்கு பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருங்க, இந்த வீட்டு மருமக ஒருத்தி போயிட்டு இந்த படியை ஏறி படிக்கிறதே போதும், இன்னொருத்தி எல்லாம் வேணவே வேணாம், இங்க பாருங்க மாமா, இதுக்கு நீங்க சம்மதிக்கவே கூடாது, அதே மாதிரி நீங்க இதுக்கு ஆதரவும் கொடுக்க கூடாது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தமிழ் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, நீங்க பெண்களுக்கும் பெண்களுக்காக எவ்வளோ நீங்க சப்போர்ட் பண்றீங்கன்னு எனக்கு தெரியும். இப்போ மலரக்கா வாழ்க்கையிலும் அப்படி ஒண்ணு நடக்க போகுது, அவங்க நல்லா படிச்சு ச சீக்கிரமா வக்கீல் ஆகிடுவாங்க, அவங்க ஒரு அரசு ஊழியரா ஆகிறதுக்கு உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்க இருந்துட்டு யோசிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்தா நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, நீங்க அதுக்கு சம்மதிக்கவே கூடாது. கண்டிப்பா அவ ஆஹ் நம்ம வீட்டு மருமக ஒருத்தி த தலைக்கால புரியாம ஆடிட்டு இருக்காளே, அந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி இருக்கவே கூடாது மாமா, ஒருத்தி படிக்கிறதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம சாவித்திரி இருந்துட்டு, ஆஹ் இல்ல இல்ல தமிழ் அதாவது மலர் படிச்சா என்ன, இப்ப மலர் படிக்கிறதுனால உங்களுக்கு என்ன இருக்கு, மலர் இப்ப உங்க வீட்டு பொண்ணா உங்க வீட்டு மருமகளாவ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டு பயங்கர ஷாக் ஆகி அப்படியே நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம சாவித்திரியும் தாமரையும் இங்க பாருங்க, மலர் படிக்கிறதுல நாங்க ஆஹ் முழு சம்மந்தம் வைக்கிறோம், அதாவது இந்த விஷயத்த நாங்க முழுமையா ஆஹ் ச சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட் போடுற மாதிரி எல்லாரும் பிரச்சாரம் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம ராஜாங்க இருந்துட்டு ஒரு மாதிரி கொஞ்சமா யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் அப்பதான் இருந்துட்டு, ஏ ராஜாங்கம் இங்க பாரியா, மலர் படிச்சா இந்த வீட்டுக்கும் நம்ம நம்மளுக்கும் பெருமையா தானே இருக்கும், கண்டிப்பா சூப்பரா படிப்பாயா மலரு, ஆஹ் நீங்க நீ மலரோட படிப்புக்காக நீ ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்கம் கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் ஆஹ் தமிழ் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, நீங்க கண்டிப்பா த மலர் அக்காக்கு மலர் அக்காவோட வாழ்க்கைக்கு ஏதாச்சும் பண்ணணும்னு நினைச்சா இதை பண்ணுங்க மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம மலருக்காக தமிழ் இருந்துட்டு மா பெரிய மாமா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜாங்க இருந்துட்டு, இங்க பாரு மலரு, கண்டிப்பா டுவெல்த் எக்ஸாம் எழுதி முடிச்சதும் நீ வக்கீல் படிக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடையும் நான் பண்ணிடுறேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட மலர் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. மாமா ரொம்ப thanks மாமா, நீங்க இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல மாமா, ரொம்ப நன்றி மாமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் அதாவது உம் மலர் இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. அவங்க காலு தரையில நிக்கல, அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம ஈஸ்வரியும் போஸும் பயங்கரமா கடுப்புல இருக்காங்க. இவளா படிக்கிறாளா, இவ எதுக்கு ப இவ படிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட, இங்க பாருங்க மாமா, இவெல்லாம் படிக்கவே கூடாது, நம்ம வீட்டுக்கு வேலைக்காரியா இருக்கிறவ எப்படி நீங்க படிக்க வைக்கலாம், இவெல்லாம் படிக்கவே கூடாது மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராஜாங்க இருந்துட்டு, இங்க பாரு ஈஸ்வரி, இவளை என்னோட என்னோட வீட்டு மருமக, இவளை வேலைக்காரிய நல்லா சொல்லாத, இங்க பாருங்க மாமா, அவளோட உறவையே அத்து விட்டாச்சு, இதுக்கு மேல அவ வேலைக்காரி தானே, வேலைக்காரிய போ வேலைக்காரிய வேலைக்காரின்னு சொல்லாம வேற எப்படி சொல்லுவாங்க சொல்லுங்க அப்படின்றாங்க. இங்க பாரு ஈஸ்வரி, இந்த மாதிரியெல்லாம் சொல்லாத, நான் நான் ஏற்கனவே உன்கிட்ட சொல்லிட்டேன், இங்க பாரு திரும்ப திரும்ப அதுவே பேசிக்கிட்டு இருந்தேன்னா அவ்வளவுதான் உனக்கு மரியாதை அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம சாவித்திரி இருந்துட்டு பயங்கரமா ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. ஆஹ் அதாவது ஈஸ்வரி இருந்துட்டு தாமரை கிட்ட போயிட்டு, அஹ் இங்க பாரு, நீயே படிக்கல, அது மாதிரி சித்ராவும் படிக்கல, ஆஹ் நீங்க ரெண்டு பேரும் படிக்காம இருக்கிறதுனால உங்களை ரெண்டு பேரையும் மதிக்கவே மாட்டாங்க, கண்டிப்பா இந்த வேலைக்காரி படிச்சானா உங்களுக்கு மதிப்பே கிடையாது, அதுக்கப்புறம் உங்களை காலில போட்டு மிதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கிட்ட சொல்லவும், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரியவே மோ அதாவது மூக்க உடைச்சு விட்டுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஈஸ்வரிக்கு கடுப்பாகுது. இவ படிச்சு வக்கீல் ஆயிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, இங்க பாரு ஈஸ்வரி, திரும்ப திரும்ப இதை பத்தி பேசுறதுல எனக்கு விருப்பம் இல்லை. இங்க பாரு, இங்க பாரு மலர், ஆஹ் உனக்கு வக்கீல் படிப்புக்கான எல்லா செலவையும் நானே ஏத்துக்கிறேன், அதுக்கான ஏற்பாடையும் நானே பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் நீ டுவெல்த் எக்ஸாம் எழுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட மலர் வந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நன்றி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு மலரு, என்ன எப்பவும் போல மாமானே கூப்பிடு, நீ ஐயா நல்லா கூப்பிடாத சரியா அப்படின்னாங்க. சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் மலர் இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. தமிழ் தமிழ் இருந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட, இங்க பாருங்க இங்க பாருங்க மாமா, நீங்க கண்டிப்பா மலர் அக்காக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா இவ்வளோ சீக்கிரமா நீங்க ஓகே சொல்லுவீங்கன்னு நினைச்சு கூட பாக்கல. ரொம்ப நன்றி மாமா அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா இருந்துட்டு தமிழை கூப்பிட்டு, இங்க பாரு தமிழு, உன்ன மாதிரியே மலரும் நல்லா படிப்பான்னு எனக்கு தெரியும். ஆஹ் நீங்க ரெண்டு பேருமே ஒரு டாக்டராவும் வக்கீலாவும் வந்துட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாவும் பெருமையாவும் இருக்கும். ஆஹ் நீங்க ரெண்டு பேரும் நல்லா க கஷ்டப்பட்டு படிச்சு நீங்க முன்னேறி வரணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம ஆஹ் அதாவது தமிழ் இருந்துட்டு, இங்க பாருங்க பார்த்தா, நீங்க கவலையே படாதீங்க, கண்டிப்பா நானும் சரி அக்காவும் சரி ரெண்டு பேருமே நான் டாக்டரும் அவங்க வக்கீலாவும் வந்து உங்க முன்னாடி நிப்போம், கண்டிப்பா நிப்போம், நீங்க கவலைப்படாதீங்க, உங்களை பெருமைப்படுத்துவோம் அப்படின்றாங்க. எனக்கு தெரியும்டி, வீட்டுல என்னதான் பிரச்சனை நடந்தாலும் நீ ஃபர்ஸ்ட் அதாவது காலேஜ்லயே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கேடி, உன்னை நினைச்சாவே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் வந்து பெருமையா பேசவும், இங்க பாருங்க அப்பத்தா, என்னோட ஆம்பிஷனா நான் முடிக்கணுன்றதுக்காக எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தாண்டி நான் படிப்பேன் அப்பத்தா அப்படின்றாங்க. அதுதான் எனக்கு தெரியுமேடி, உன்னோட இந்த ஒரு முயற்சி தானடி உன்னை எவ்வளவு தூரத்துக்கு கொண்டு போகுதுன்னு பாரு அப்படின்னாங்க. சரிங்க அம்மாச்சி, நான் போறேன் அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் இருந்துட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது சேது இருந்துட்டு ஆஹ் சேது, நம்ம கருப்பு, ஆஹ் இன்னொருத்தர் யாரு, ஆஹ் நம்ம போஸ், இவங்க மூணு பேருமே பார்ட்டி பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதனால நம்ம கருப்பு இருந்துட்டு அந்த பார்ட்டிக்கு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டு போஸ் கிட்ட போய் போஸ் கிட்டையும் சேது கிட்டையும் போய் சொல்லிடுறாங்க, இன்னைக்கு நைட்டு மாடியில பார்ட்டி இருக்கு, எல்லாருமே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நைட் ஆயிடுது. நைட் ஆயிட்ட உடனே ஆஹ் நம்ம போஸு, அதுக்கப்புறம் நம்ம த சேது, அதுக்கப்புறம் கருப்பு, இவங்க மூணு பேருமே போயிட்டு பார்ட்டி அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம மலர் இருந்துட்டு தமிழ் கிட்ட, இங்க பாரு தமிழ், உன்னாலதான் மாமா எனக்கு ஆஹ் இந்த படிப்பு விஷயத்துல ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காரு, ரொம்ப நன்றி தமிழ் அப்படின்னாங்க. இங்க பாருங்கக்கா, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாம நான் வேற யாருக்கு ஹெல்ப் பண்ண போறேன் சொல்லுங்க, ஆஹ் நீங்க கவலையே படாதீங்க, கண்டிப்பா கூடிய சீக்கிரம் நீங்க உங்க நினைச்ச மாதிரியே நீங்க வக்கீலா ஆகி நிப்பீங்க, அதை நான் பார்த்து பார்த்து ரசிக்கணும்க்கா அப்படின்னாங்க. இங்க பாரு தமிழ், யாருக்கா ஏதாவது நான் படிக்கிறனோ இல்லையான்னு தெரியாது, உனக்காக நான் நல்லா படிச்சு நான் கண்டிப்பா ஒரு வக்கீலாகி வந்து நிப்பேன் அப்படின்னாங்க. இங்க பாருங்கக்கா, உங்களோட ஆம்பிஷனுக்காக நீங்க படிங்க, உங்களோட லட்சியத்துக்காக நீங்க படிங்க.
நீங்க எனக்காகலாம் படிக்க தேவையில்லக்கா, ப்ளீஸ்க்கா, உங்களோட வாழ்க்கைக்காக நீங்க படிங்க சரிங்களா அப்படின்றாங்க. சரி மலரு, நான் கண்டிப்பா படிக்கிறேன். இப்போ டுவெல்த் எக்ஸாமுக்கு எப்படி அப்ளிகேஷன் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்கக்கா, அதை பத்தியெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, அதுக்கெல்லாம் நான் பேசிட்டு வந்துட்டேன். நாளைக்கு போயிட்டு நம்ம அப்ளிகேஷன் போட்டுட்டு எக்ஸாம் எக்ஸாம் டேட் வந்து பக்கத்துலேயே வர்றதுனால நீங்க சீக்கிரமா படிக்கணும். அதுக்கான புக்ஸ் எல்லாம் நான் ஏற்பாடு பண்ணிட்டேன். நாளைக்கு காலையிலே உங்களுக்கு புக்ஸ் எல்லாம் வந்துடும். அந்த புக்ஸை வச்சு நீங்க நல்லா படிங்க சரிங்களா அப்படின்னாங்க. தமிழ் ரொம்ப நன்றி தமிழ், என்னோட வாழ்க்கை இதோட முடிஞ்சு போச்சுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என்னோட வாழ்க்கையை இப்பதான் நான் தொடங்குதுன்னு நான் ஆசை, அதாவது இப்பதான் தொடங்குதுன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி தமிழ் அப்படின்றாங்க. இங்க பாருங்கக்கா, வாழ்க்கையில எவ்வளவோ விஷயம் இருக்குது. ஏதோ கல்யாணம் நடந்து கல்யாணத்துல அதாவது அந்த வாழ்க்கை சரியில்லைன்னா எல்லாமே முடிஞ்சிருச்சுனாலும் அர்த்தம் இல்லக்கா. ஆஹ் அது அதை தாண்டி நிறைய விஷயம் இருக்கு இந்த பெண்கள் சாதிக்கிறதுக்கு. இங்க பாருங்க, இந்த இங்க அதாவது இந்த உலகத்துல இருக்க எல்லா பெண்களும் இப்படி நினைச்சா கண்டிப்பா அவங்க எல்லா எல்லாத்துலயும் ஒரு சாதனை பண்ணலாம். ஆஹ் ஆனா அந்த சாதனை பண்றதுக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணணும். அதே மாதிரி ஊ ஊக்குவிக்கிறதுக்கு யாராச்சும் ஒருத்தர் இருக்கணும். அப்படி இல்லாததுனாலதான் பாதி பெண்கள் வந்து எதுவுமே அதாவது உம் அதாவது அடிமையாவே இருந்து போயிடுறாங்க அப்படின்றாங்க. சரி மல சரி தமிழ், நான் போயிட்டு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, உனக்கு பிடிச்சதெல்லாம் நான் சமைக்க போறேன் அப்படின்னாங்க. சரிக்கா நீங்க போயிட்டு சமைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம போஸு போஸ் இருந்துட்டு அப்படியே தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன போஸு, ஆஹ் கல்யாணம் கல்யாணம் நடக்க போகுது, உனக்கு எப்படி ஃபீல் ஆகுது? இங்க பாரு போஸு, இந்த கல்யாணமாச்சு நீ ஆஹ் நிலையா நிக்க வச்சுக்கணும்டா, உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்டா அப்படின்றாங்க. இங்க பாருங்கண்ணே, எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை துணை அமையும்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல. மலர் என்னை விட்டு போயிட்டாளேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மாமா. கண்டிப்பா ஆஹ் கண்டிப்பா இந்த வாழ்க்கையை நான் ஆஹ் சீரும் சிறப்பமா அமைச்சுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சேது வந்துட்டு ஆஹ் எங்க பாரு எங்க பாரு போசு, உனக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் அண்ணன் நான் இருக்கேன், எந்த எது வேணாலும் கேளு. ஏன்னா என்னோட அப்பா உயிரை காப்பாத்தி என்னோட அப்பாக்கு நான் நல்ல பேர் வாங்கி கொடுத்துருக்க, அதாவது எங்க அப்பா உயிரை காப்பாத்தி எங்க கிட்ட எல்லாம் நீ எங்க உசுரெல்லாம் காப்பாத்திருக்க. என்னோட அப்பா இல்லைன்னா எங்க இங்க யாருமே இல்லை. உனக்கு நாங்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். நேரத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு மருந்தை கொடுத்ததுனால தானே என்னோட அப்பா உயிர் பொழைச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம போஸ் மனசுக்குள்ளேயே ஆஹ் இந்த வேலையெல்லாம் பண்ணது உன்னோட பொண்டாட்டி தான் தெரிஞ்சா என்னை என்ன பண்ணுவான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் போஸு போஸு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன போஸு யோசிச்சுக்கிட்டே இருக்க, நான் சொன்னதுக்கே எந்த பதிலுமே சொல்லி சொல்லவே மாட்டேங்கிறே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்லைண்ணே சும்மாதான் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம போஸ் இருந்துட்டு பயங்கரமா கடுப்புல இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம காவியா இருந்துட்டு ஆஹ் போஸுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே நம்ம போஸ் இருந்துட்டு சேதுக்கிட்ட, அண்ணா அண்ணா என்னோட ஸ்வீட் பேபி கால் பண்ணுந்தேனே, நான் போறேனே அப்படின்னு சொல்லிட்டு போனை தூக்கிக்கிட்டு ஓடி போடுறாரு. இதை பார்த்து நம்ம போஸ் இருந்துட்டு ஆஹா நம்ம சேது இருந்துட்டு சிரிக்கிறாரு. என்ன என்ன ஆஹ் என்ன மாமா இது இப்படி பொண்டாட்டி தாசனா இருக்கான், போன் வந்ததும் இப்படி எழுந்து ஓடுறேன் நானே, இப்படியெல்லாம் நான் இவனை பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்துல ஆஹ் வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. வீட்டுக்கு போன உடனேயே அவுட் ஹவுஸ்க்கு, அதாவது வீட்டுக்குன்னா அவுட் ஹவுஸ்க்கு போயிடுறாரு. அவுட் ஹவுஸ்க்கு போன உடனேயே நம்மள ஆஹ் மலரு, நம்ம தமிழ், நம்ம யாரு தனம் மூணு பேருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு போறாரு. போன உடனேயே நம்ம தனத்துக்கிட்ட, இங்க பாரு தனம், இன்னைக்கு ஒண்ணு நடந்துச்சு தெரியுமா, நாங்க நானு சேது நானு போஸு கருப்பண்ண கருப்பு மாமா எல்லாம் ஆஹ் மேல தண்ணி, அதாவது ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருந்தோமா, அப்போன்னு பார்த்து நம்ம போஸுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்களே, அந்த பொண்ணு கால் பண்ணுச்சு. அந்த பொண்ணு கால் பண்ண உடனே குடு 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 குடுன்னு எப்படி ஓடுறான் தெரியுமா, கல்யாணம் ஆகாதுக்கு முன்னே பொண்டாட்டி தாசனா இருந்திருக்கான், இதெல்லாம் நினைச்சாதான் எனக்கு ரொம்ப காமெடியா இருக்கு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட தமிழ் இருந்துட்டு, இதுக்கு இதுல என்ன இருக்கு, பொண்டாட்டி தாசனா இருக்கிறதுல என்ன தப்பு இருக்கு, நீங்களும் ஒரு காலத்துல பொண்டாட்டி தாசனா தான் இருந்தீங்க, ஆஹ் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு, நான் பொண்டாட்டி தாசனா இருந்ததுனால தானே இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க அப்படின்றாங்க. இங்க பாரு இங்க பாரு உன்கிட்ட யாரும் பேச கிடையாது, உங்ககிட்ட யார் பேசிக்க யார் பேசுறதா, இங்க பாரு என்கிட்ட பேசுற வரெல்லாம் வச்சுக்காத அப்படின்னுட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இருந்துட்டு அந்த நேரம் பார்த்து மலர்கிட்ட, அக்கா அக்கா வயித்துல இருக்க குழந்தை பாருங்கக்கா, அசையுது பாருங்க, கையை வச்சு பாருங்கக்கா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம சேது இருந்துட்டு ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுறாரு. அப்படியே துள்ளி குதிச்சு பேசிக்கிட்டு இருந்தவரு ஒரு மாதிரி அப்படியே பூனைக்குட்டி மாதிரி ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் மலர் இருந்துட்டு தமிழோட வயித்துல கையை வச்சு, ஆமா தமிழ் ரொம்ப அழகா இருக்குல்ல, இங்கோ அங்கோ துள்ளி துள்ளி குதிச்சுக்கிட்டே இருக்குது, பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ரொம்ப சந்தோஷம் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம தமிழ் இருந்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ஆஹ் இங்க பாருங்கக்கா, குழந்தை எப்ப வெளியே வரும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, இங்க பாருங்க எப்படி ரெண்டு பக்கம் ஒதுக்கிச்சுக்கிட்டே இருக்குது, இந்த பக்கமும் ஒதுக்குது, இந்த பக்கமும் ஒதுக்குது, எந்த பக்கம் ரெண்டா பக்கமும் ஒதுக்கிச்சு ஒதுக்கு உதச்சிக்கிட்டே இருக்குதே அப்படின்னாங்க. அக்கா ஆஹ் உன் வயித்துல என்ன ரெண்டு குழந்தை இருக்குதாக்கா, ரெண்டு பக்கம் உதச்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு வாக்குல சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம தமிழ் இருந்துட்டு, அப்படியெல்லாம் இல்லடி, ஆஹ் இந்த பக்கம் தலையும் அந்த பக்கம் காலும் வச்சு வச்சு இழுச்சுக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு பயங்கர எமோஷனலா கண்ணுல தண்ணி விட்டுக்கிட்டு பாத்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம தனம் இருந்துட்டு, என்னமாமா நீங்களும் அக்கா வயித்துல கையை வச்சு பாக்குறீங்களா, பாப்பா எப்படியெல்லாம் சேட்டை பண்ணிட்டே இருக்கு தெரியுமா, ரொம்ப சேட்டை பண்ணுது, கையை வச்சாவே எட்டி உதைக்குது தெரியுமா, வாங்க மாமா நீங்க கை வச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை அதாவது கீழே உட்கார வச்சு தமிழோட வயித்துல கையை வச்சு பார்க்க வைக்கிறாங்க. அப்படியே நம்ம அந்த பாப்பா வந்து சேது கையை உதைக்க உதைக்குது. உதைச்ச உடனே நம்ம சேதுக்கு அழுகையே வந்துருது. ஆஹ் அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி அழுதுகிட்டே சிரிக்கிறாரு. ஆஹ் தனோ, ஆமா தனோ, ஆஹ் உதைக்குது தனோ, ஆஹ் ரொம்ப சூப்பரா இருக்குல்ல, ஐயோ என்னோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. இது சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம மலை அதாவது தமிழ் இருந்துட்டு ஒரு மாதிரி எமோஷனலா தான் பாக்குறாங்க. ஆனா நம்ம சேது அதாவது சேது பேசுனதெல்லாம் நினைச்சு பயங்கர கடுப்புலயும் இருக்காங்க.
நம்ம சேது வந்து நம்ம தமிழை எப்படியெல்லாம் கேட்டாரு, எவ்வளவு அசிங்கப்படுத்தினாரு, ஒரு ஒயின் ஷாப்ல வச்சு ஒரு பொண்டாட்டியை என்னெல்லாம் கேட்க கூடாதோ அந்த கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருந்தாரு இல்லையா? இதெல்லாம் பார்த்துட்டு பயங்கரமா கடுப்பாயிட்டாரு. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம எதுவுமே பேசாம அமைதியா எழுந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம தமிழ் இருந்துட்டு எழுந்து போனதை பார்த்துட்டு ஆஹ் நம்ம சேதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. நம்ம பாப்பா, அந்த பாப்பா வந்து துள்ளி குதிச்சு விளையாடுறத நினைச்சு நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்க பாரு, இங்க பாரு தனோ, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா தூங்க போறேன். ஏன்னா அந்த பாப்பாவோட ரியாக்ஷன், அதாவது துள்ளி குதிச்சு விளையாடுறத நான் பார்த்தேன் இல்லையா, அதனால ரொம்ப பயங்கர சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கும் தான் மாமா ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல, அது பார்க்கும் போதே ஒரு மாதிரி எனர்ஜி ஃபுல்லா இருக்குல்ல மாமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரி சரி தனோ, நீ போயிட்டு சாப்பிட்டு தூங்கு தனோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம தனோ இருந்துட்டு சேது கிட்ட போயிட்டு, உம் இங்க பாருங்க மாமா, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, நீங்க எதுக்கு ஃபீல் பண்றீங்கன்னு எனக்கு தெரியுது. அக்கா ஒரு மாதிரி டக்குன்னு எழுந்து போட்ட போயிட்டாங்கல்ல, அதுக்காக தானே நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, அக்கா சீக்கிரமா உங்களை புரிஞ்சுப்பா சரிங்களா அப்படின்னாங்க. இங்க பாரு தனோ, அவ புரிஞ்சுக்கிறாளா இல்லையானெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா என்னோட புள்ளிய மட்டும் என்கிட்ட இருந்து பிரிச்சிடாதுன்னு சொல்லு அப்படின்னாங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க தான் தமிழ் அக்காவை பிரிச்சு வச்சிருக்கீங்களே தவிர அக்கா என்னைக்குமே உங்களை பிரிச்சு வச்சது இல்ல. நீங்க ஒரு நாள் அக்காவை எவ்வளவு அசிங்கமா ஒயின் ஷாப்ல வச்சு திட்டுனீங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அதனால மட்டும்தான் உங்க மேல கோவமா இருக்காங்களே தவிர வேற எதுக்காகவும் உங்க மேல கோவமா இல்ல. நீங்க அதுக்காக போயிட்டு மன்னிப்பு கேட்டீங்களா? நீங்க மன்னிப்பு கேட்டிருக்கவே மாட்டீங்க. அக்கா தப்பு பண்ண தப்புக்காக எத்தனையோ தடவை உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டா, ஆனா நீங்க மன்னிக்கிற மாதிரியே தெரியல. ஆஹ் ஆனா நீங்க பண்ண தப்புக்கு என்னைக்காவது மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சிருக்கீங்களா? நீங்க பண்ணது தப்புன்னாவது நீங்க யோசிக்கிறீ யோ யோசிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருதனோ, நான் அது எப்போவே யோசிச்சுட்டேன். நான் பண்ணது தப்பு தான், ஆனா நான் அப்ப ரொம்ப கோவத்துல இருந்தேன். அதே மாதிரி நான் ரொம்ப குடிச்சுக்கிட்டு குடிச்சிட்டே இருந்தேன். அந்த சமயத்துல அவ வந்து அந்த வார்த்தையை சொல்லும் போது எனக்கு எனக்குள்ள ஏதோ ஒரு கோவம், ஏன்னா மாசமா இருக்கேன்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்தி எவ்வளவு வேலை பண்ணிட்டு இருந்தேன், அதெல்லாம் நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அந்த கோவத்துலதான் ஏதோ தெரியாம வார்த்தையை விட்டுட்டேன், அதுக்காக என்ன வெறுத்துருவாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க மாமா, யாரா இருந்தாலும் கோவம் வரதானே செய்யும். ஆஹ் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லி திட்டும் போது அக்காக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் சொல்லுங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கிறதுனாலதான் அந்த வார்த்தையை சொல்றீங்க, ஆனா அந்த வார்த்தையை கேட்டுட்டு அக்கா எவ்வளவு கஷ்டப்படும்னு நீங்க நினைச்சு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு தமிழ், அதெல்லாம் யோசிக்கிற நிலைமையில நான் இல்ல, நீயாவது என்ன புரிஞ்சுக்கோயா அப்படின்னாங்க. சரிங்க மாமா, நான் நான் உன்னை நான் உங்களை புரிஞ்சுக்கிறேன் சரிங்களா. கண்டிப்பா ஏதோ ஒரு சூழ்நிலையில ரெண்டு பேருமே தப்பு பண்ணிக்கே தப்பு பண்ணிட்டீங்க. இப்போ ரெண்டு பேருமே மனசு விட்டு கொஞ்ச நேரம் பேசினாவே கண்டிப்பா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா நீங்க அதை ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க தான் எனக்கு தெரியவே மாட்டேங்குது மாமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் சரி தம் சரி தனோ, நீ போயிட்டு தூங்கு தனோ, டைம் ஆயுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே போய் தூங்க போயிடுறாங்க. ஆனா சேதுக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. தன்னோட புள்ள வந்து ரியாக்ஷன், அதாவது வயிற்றுல கையை வச்சு பார்த்து ஆஹ் அந்த அசைவெல்லாம் பார்த்துட்டு பயங்கர எமோஷ்னலாகவும் ஒரு மாதிரி கஷ்டமாகவும் ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துக்கிட்டே இருக்காரு. அவருக்கு தூக்கமே வரமாட்டேங்கிறது. ஒரு நேரமா தமிழ் இருந்துட்டு தண்ணி குடிக்கலாம்னு சொல்லிட்டு எழுறாங்க. எழுந்த உடனே தமிழ் அதாவது சேது வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. பார்த்த உடனே ஒரு மாதிரி இவங்களுக்கும் ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் எதுக்காக இன்னும் தூங்காம உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒண்ணும் இல்லை, எனக்கு தூக்கம் வரல, அதனால தூங்காம உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. இங்க பாருங்க, நீங்க தூங்காம உட்காந்துட்டு தான் உடம்பு என்னத்துக்கு ஆகுறது, கண்டிப்பா உடம்பு ஏதாச்சும் ஆயிடும். நீங்க ஃபர்ஸ்ட் போய் தூங்குங்க. ஏதாவது பசிக்குதா, ப சாப்பிட சாப்பிடாதனால பசிக்குதா, ப சாப்பிடாதனால தூக்கம் வருதா, நீங்க சாப்ப சாப்பிட்றீங்களா, நான் ஏதாச்சும் கொண்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கு எதுவும் வேணாம், நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழும் தண்ணி குடிச்சிட்டு வந்து படுத்துடுறாங்க. ஒரு மாதிரி கொஞ்ச நேரம் நம்ம சேதுவவே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சேதுவும் தமிழவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரு மாதிரி ரொமான்ஸா பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ரெண்டு பேருக்குள்ள ரொம்ப லவ் இருக்குதான். ஆனா ரெண்டு பேருமே வெளியே காட்டிக்க அவன் காட்டிக்க மாட்டாங்களே தவிர உள்ளுக்குள்ள ரெண்டு பேருக்குமே செம்ம லவ் இருக்கு. அடுத்த நாள் காலையில நம்ம தமிழ் இருந்துட்டு அதாவது காலையிலே எழுந்து ஹோட்டலுக்கெல்லாம் போயிட்டு ஹோட்டல்ல இருக்க வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு இல்லை, காலேஜுக்கு போயிட்டு படிக்க போயிடுறாங்க. அங்க படிக்க போன இடத்துல அவளோட ஃப்ரெண்டு இருந்தது தன்னோட பாய் ஃப்ரெண்டை மிஸ் பண்றேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. ஆஹ் என்னோட வீட்டுல கல்யாணத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, டேட்டும் குறிச்சிட்டாங்க, இனிமே நான் என்ன பண்றதுனே தெரியல, வரும்போது போகும்போதெல்லாம் ஆஹ் ஆளுங்க வச்சுட்டு கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. இங்க பாரு, இங்க பாரு, இங்க இங்க பாருடி, நீ இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப தப்பு. கண்டிப்பா ஆஹ் உங்க வீட்டுல நீ பேசி புரிய வச்சா அவங்க புரிஞ்சுப்பாங்க. அவங்க புரிஞ்சுக்கிற நிலைமையெல்லாம் இல்ல தமிழ், கண்டிப்பா நான் ஓடிதான் போக போறேன்ற முடிவை எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பாய் ஃப்ரெண்டுக்கும் கால் பண்ணி, இங்க பாரு, நீ மட்டும் என்னை கூட்டிட்டு போகலன்னா நான் செத்துருவேன் அப்படின்ற மாதிரி பிளாக்மெயில் பண்ணி ஆஹ் இது எல்லாத்துக்குமே அதாவது ஓடி போறதுக்கு ஓகே சொல்ல வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் இருந்துட்டு, இங்க பாரு, ஆஹ் இதுக்கு மேல வர பிரச்சனைய நீ தான் ஃபேஸ் பண்ணணும். ஏன்னா உங்க அப்பா வந்து இந்த ஊருக்குள்ளே ஒரு மாதிரி கௌரவமான கோ கௌரவமான ஆளுன்னு சொன்னாரு உங்க ஹஸ்பண்டு, அதனால நீ பார்த்து கொஞ்சம் நடந்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் காலேஜ் எல்லாம் முடிச்சுக்கிட்டு நம்ம ஈவினிங் வரும்போது நம்ம மலருக்கு தேவையான புக்ஸு எல்லாத்தையும் எடுத்துட்டு வராங்க. அதே மாதிரி டுவெல்த்துக்கு எக்ஸாமினேஷன் இருக்குதுல்ல, அதுக்கு அப்ளிகேஷன் போறதுக்காகவும் சீக்கிரமா போகணும், வீட்டுக்கு போயிட்டு மலர் அக்காவை கூட்டிட்டு போயிட்டு அப்ளிகேஷன் எல்லாம் போட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே போறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம மலர்கிட்ட ஆஹ் இங்க பாருங்கக்கா, உங்களுக்கு ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கே சொல்றாங்க. என்ன மலரை கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம மலர்கிட்ட அந்த புஸ் புஸ்தகத்தை எல்லாம் கொடுக்குறாங்க. இங்க பாருங்கக்கா, உங்க புஸ்தகம் இந்த இதை வச்சுதான் நீங்க எக்ஸாமுக்கு படிக்க போறீங்க அப்படின்றாங்க. இதை கேட்டுட்டு நம்ம மலர் வந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. என்ன மலரை சொல்ற, என்ன தமிழர்னு சொல்ற, எனக்கு எனக்கு படிக்கிறதுக்கு புக்ஸா இது அப்படின்றாங்க. ஆமாக்கா, உங்களுக்காக தான் நான் கொண்டு வந்தேன், இப்போ வாங்க நம்ம போயிட்டு அப்ளிகேஷன் எல்லாம் போட்டு வந்துருவோம் அப்படின்னாங்க. அப்படியே தமிழ் கண்டிப்பா சீக்கிரமா வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா மலரை கூட்டிட்டு அப்ளிகேஷன் போறதுக்காக போறாங்க. போயிட்டு கம்ப்யூட்டர் சென்டர்ல அப்ளிகேஷனும் போ அதாவது அப்ளிகேஷன் போட்டுட்டு எக்ஸாம் டேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துடுறாங்க. இன்னும் எக்ஸாமுக்கு கொஞ்ச நாள் தான்க்கா இருக்கு, நீங்க அதுக்குள்ள ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்குள்ள நீங்க ப்ரிப்பேர் பண்ணியே தான் ஆகணும் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மலர் இருந்துட்டு, இங்க பாரு தமிழே, எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதே நான் பெரிய பாக்கியமா நினைக்கிறேன். இந்த வாய்ப்பை நான் எப்படி தவற விடுவேன், கண்டிப்பா தவற விடவே மாட்டேன், நான் நல்லா படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு தெரியும்க்கா, நீங்க நல்ல மார்க் எடுத்து நல்லா பாஸ் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு அதாவது மலர் இருந்துட்டு தமிழ் சொன்ன மாதிரி நல்லா படிச்சு நல்ல மார்க் எடுப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.